இப்ப வீடியோ எடுக்கிற செல்லுல வீடியோ எடுக்கிற PK media live எடுத்துக்கலாம், ஓரமா வந்துருங்க. Okay right. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் அழகேசன் திகில் மறை காலை. அந்த காலையினை கட்டாயம் பொருத்திய திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செவிட்டு ஐயனார் குழு வீரர்கள். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மாத்தாள் கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு சீரும் சிறப்போடு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர்கள் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் அழகேசன் திகில் மறை காலை. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் வடமஞ்சுவிரட்டினுடைய ரசிகர்களுக்கும் மற்றும் இந்த விழாவினை உள்நாடு மற்றும் வெளிநாடு உலக நாடு மக்களை காண்கின்ற விதமாக நேரடி ஒளிப்பதிவு செய்த பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நிறுவனத்தார்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் தளக்காவூர் கிராம பொதுமக்கள் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்களின் சார்பாகவும் கோடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார். நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்கின்ற காலை மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா அவர்களது அழகேசன் திகில் மறை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் பொறுத்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு ஐயனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூரை சார்ந்த முத்தம்மா டிப்பர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, தளக்காவூர் நிர்மல் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளக்காவூர் ராமசாமி அழகுராணி பேரன் பேத்திகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, செவரகோட்டை ஜீவா சார்பாக நூத்தி ஒன்று, தளக்காவூர் உதய சார்பாக நூத்தி ஒன்று, தளக்காவூர் கிராம தலைவர் அருமை மாமா தமிழ்மாறன் சார்பாக நூத்தி ஒன்று, சித்திவயல் எஸ் ஆறுமுகம் மீனால் சார்பாக இருநூத்தி ஒன்று. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு பெரிதும் ஒத்துழைப்பு வழங்கி இந்த வடமஞ்சோட்டு நிகழ்ச்சியிற்கு எங்களுக்கு காவல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற நாச்சியாபுரத்தினுடைய காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் இணைந்து காவல் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்தனை காவலர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு எங்களுக்கு மருத்துவ உதவி வழங்கிய குளோபல் மருத்துவமனையின் டாக்டர் குழுவினர்களுக்கும் மற்றும் செஞ்சோலை அறக்கட்டளையினுடைய நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்டு சிறப்பித்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த விழாவிற்கு பரிசு தொகை வழங்கி சிறப்பித்த நன்கொடையாளர்களுக்கும் மற்றும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களது பங்களிப்பு இருக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு பரிசு சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளை வாரி வழங்கிய பிறந்த மக்களுக்கும் மற்றும் வருகை பிறந்து சிறப்பித்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றும் இந்த விழாவிற்கு எங்களுக்கு பெரிதும் ஒத்துழைப்பு வழங்கிய அத்தனை வடமஞ்சு விரட்டினுடைய ரசிகர்களுக்கும் இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி வெளிநாடு உள்நாடு மக்கள் காண்கும் விதமாக நேரடி ஒளிபரப்பு செய்த PK Media நிறுவனத்தார்களுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். காலை களமவித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமவித்திடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக A K V earth movers Semmanur சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் அழகேசன் திகில் மறை காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காளையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பார்த்து பார்த்து நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் அழகேசன் திகில் மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர் மதி நினைவாக செவரகோட்டையை சேர்ந்த ராஜீவ் காந்தி குகன் ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. வடிவேல் நினைவாக செவரகோட்டையை சேர்ந்த பிளார் மதி நினைவாக செவரகோட்டையை சேர்ந்த ராஜீவ் காந்தி குகன் ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒரு ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றில்லை இரண்டில்லை ஆறாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மஹித் அழகேசன் திகில் மறை காளைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூர் ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவம் மற்றும் ஸ்ரீ நாச்சியம்மத்தாள் கோவில் பூச்செறிதல் விழாவினை முன்னிட்டு தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் ஆதி திராவிட ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஐந்தாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்கின்ற காலை மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் மகேசன் திகில் மறை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவான் போட்டினா இதுலயா போட்டி? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆனா கமிட்டி கொஞ்சம் கேட்டுக்கு போனேன். நம்ம விழா ஒரு ஆள் ஒரு ஆள் வாழ ஒரு ஆள் விட்டு ஒரு ஆள் பிடிங்க. ஒரு ஆள் விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிங்க, போய் கொடுத்து வாங்க கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றத.
மேலும்
காலை காலை களம் காண்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றத.
அல்ல தளக்காவூர் முத்து டிப்பர் சர்வீஸ் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, தளக்காவூர் நிர்மல் காலை சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளக்காவூர் ராமசாமி அழகராணி பேரன் பேத்திகள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, செவரகோட்டை ஜீவா சார்பாக நூத்தி ஒன்று, தளக்காவூர் உதய சார்பாக நூத்தி ஒன்று, தளக்காவூர் தமிழ்மாறன் சார்பாக நூத்தி ஒன்று, சித்திவேல் எஸ் ஆறுமுகம் மீனால் சார்பாக இருநூத்தி ஒன்று, ஏ கே வி எர்த்துமுவ செம்மோடு அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சைவர் வடிவேலு நினைவாக புலார் மதி செவரகோட்டை ராஜ் ராஜீவ் காந்தி குகன் ராஜேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, தளக்காவூர் துருவன் காலை உரிமையாளர் அழகுபாண்டி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் உறங்கான்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாருன்னு அன்பு வளர்மதி அவர்களை விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு பொன்னாடைப்படி சிறப்பிக்கப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் வீரத்தமிழச்சி லாவண்யா உறங்காம்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா மகித் அழகேசன் திகில் மறை காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை காலை முதல் மாலை வரை நடப்பதற்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற நாச்சியாபுரத்தினுடைய காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அவர்களுடன் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அத்தனை காவலர்களுக்கும் இந்த விழாவிற்கு பெரிது உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற சுகாதாரத்துறை டாக்டர் குழுவினர்களுக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் தளக்காவூர் அன்பு வளர்மதி சாய் பிரியா குடும்பத்தார்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடை போட்டி சிறப்பிக்கப்படுகின்றது. வெற்றி பெறும் வெற்றி பெறுகின்ற நபர்களுக்கு பரிசை வாரி வழங்க வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். தளக்காவூர் அன்பு வளர்மதி சாய் பிரியா குடும்பத்தார்களை வெற்றி பரிசினை வாரி வழங்க வருகை தருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு அப்ப ஒன்பதாம் நம்பர் வாங்க. இப்ப ஒன்பதாம் நம்பர் மத்த விளையாடுங்க. அண்ணே அண்ணே அப்ப விளையாடுங்க. அண்ணே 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 பேசுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டி வீர தமிழச்சி லாவண்யா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காளையா காளையர்களா? இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை வாரி வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் மற்றும் தளக்காவூர் பிறந்த மக்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் உறங்காம்பட்டி வீரத்தமிழச்சி லாவண்யா அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சே நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டமா? கடைசி மூன்றே நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிக்கப்படுகின்றது. மாட்டை விட்டுருங்க. சூரக்குடி செவிட்டு ஐயனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிக்கப்படுகின்றது. அப்ப மாட்டை விட்டுருங்க, எச்சரிக்கையா இருங்க. அப்ப மத்தவங்க ஒதுக்கிங்க.